Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான மணத்தக்காளி பூண்டு குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதும் கடுகு, வெந்தயம் தாளிச்சிக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மணத்தக்காளி வத்தல் சேர்த்துக்கலாம். இது சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கும். இது வயிற்று புண்ணு ஆற்றுறதுக்கு ரொம்பவே நல்லது. மணத்தக்காளி வத்தல் போட்டு நல்லா பொரிஞ்சதுமே அதில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மணத்தக்காளி வத்தல் வந்துட்டு நல்லா மணம் வந்ததுக்கப்புறமா பூண்டு போடணும், அது கரிஞ்சிடவும் கூடாது. இப்போ நல்லா ரெண்டு தக்காளியை நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இப்போ தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு. அதோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு ஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஆறு டு எட்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி பண்ணுறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி விட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக கொதிக்க விட்டுடலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம குழம்ப கொதிக்க விட்டுடலாம். மணத்தக்காளி வத்தல் வந்து எல்லோரும் கடைசியில் எண்ணெயில் பொரித்து போடுவாங்க. அதை விட இந்த மாதிரி பண்ணும்போது அது நல்லா கொதித்து அதில் உள்ள சத்தெல்லாம் குழம்புல இறங்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு அதை ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். கடைசியில் ஒரு கொத்து கருவேப்பிலை தூவி குழம்பு நல்லா கொதித்து வற்றுனதுக்கப்புறம் இறக்கணுன்னா மணத்தக்காளி பூண்டு குழம்பு ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.